அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிப்பெயர்ச்சி கும்ப ராசிக்கான நன்மை தரும் பதினைந்து புது பலன்கள் மற்றும் அதன் மூன்று நட்சத்திரங்களுக்கான தனித்தனியான பலன்களை பார்க்கலாம் வாங்க. திருக்கணிதப்படி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் சனி பகவான். கும்ப ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து பலன் தரப்போகிறார். நீங்கள் இதுவரை அனுபவித்த கஷ்டங்கள் விலகப் போகின்றன. குறிப்பாக சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மனபாரம் நீங்கி பூரண சந்தோஷம் பெறுவார்கள். கும்பராசிக்காரர்களுக்கான பதினைந்து பலன்கள். ஜென்ம சனி விலகும் காலம் இது. சுமார் இரண்டரை காலம் ஆண்டுகள் படாத பாடுபட்டு வந்த நீங்கள் இப்போது சந்தோஷமாக விடுதலை பெறுகிறீர்கள். மனதில் இருந்த எதிர்மறை எண்ணங்கள், இனம் புரியாத பயம் ஆகியவை விலகும். உடல்நிலை சீராகும். சமூகத்தில் உங்களின் மதிப்பும் அந்தஸ்தும் அதிகரிக்கும். உங்களுக்கு மரியாதை கூடும். ஆழ்ந்த உறக்கம் வரும். இருந்தாலும் எளிய உடற்பயிற்சிகளும் உணவு கட்டுப்பாடுகளும் உங்களுக்கு தேவைப்படுகிறது. பெரிய நோய் இருப்பதை போன்ற பிரம்மை நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். என்றாலும் பாதச்சனியாக வருவதால் கணவன் மனைவிக்குள் சிறு சிறு மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும். வெளிவட்டாரத்தில் அனுசரித்து போங்கள். அடுத்தவர் விவகாரங்களில் தலையிடாதீர்கள். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அதே நேரம் நெருங்கிய உறவினர்களோ நண்பர்களோ அதிகம் உரிமையுடன் பேசி பெயரை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். தகுதியானவர்களுக்கு தயங்காமல் உதவி செய்யுங்கள். காலில் சிறு சிறு காயங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. யாருக்காகவும் சாட்சி கையெழுத்திட வேண்டாம். வழக்குகளில் அலட்சிய போக்கு வேண்டாம். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் பெரும் அலைச்சலுக்கு பிறகு முடியும். நீண்ட நாளாக இருந்து வந்த நோய்கள் வழக்குகள் யாவும் நல்லபடி தீரும். இந்த ராசிக்காரர்கள் திருமணம் போன்ற சுப காரியங்கள் குறித்த திட்டமிடலை சற்று தள்ளி போடுவது நல்லது. தசாபுக்திகள் சரியாக இருந்தால் திருமணம் செய்யலாம், இல்லாவிட்டால் தள்ளி போடவும். பொருளாதார நிலைமை ஓரளவு சரியாக இருக்கும். கடன் பிரச்சனைகள் வரும். கடன் வாங்கினாலும் குறைவாக வாங்குங்கள். அடுத்தவரை நம்பி எந்த செயலிலும் ஈடுபட வேண்டாம். மாணவ மாணவியர் சோம்பல், மந்தம் போன்றவற்றிலிருந்து மாறி படிப்பில் முன்னேறுவர். உயர்கல்வியை தொடர விரும்பிய கல்வி நிறுவனத்தில் இடம் கிடைக்கும். சனி பகவான் உங்களின் நாலாம் வீட்டை பார்ப்பதால் வேலை சுமை உண்டு. திடீர் பயணங்கள் அதிகரிக்கும். சனி பகவான் உங்களின் எட்டாம் வீட்டை பார்ப்பதால் உடல் நலத்தில் கவனம் தேவை. பழைய கடனை நினைத்து அவ்வப்போது புலம்புவீர்கள். சனி பகவான் உங்களின் லாப வீட்டை பார்ப்பதால் திடீர் பணவரவு உண்டு. வீடு, மனை, வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. இந்த ராசியை சேர்ந்த அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் ஏற்கனவே வம்பு வழக்கு என்று தவித்தார்கள். அதன் பாதிப்புகள் சிறிதளவு தொடரும் என்றாலும் கவலை வேண்டாம். குருவருளால் நன்மை உண்டாகும். அவிட்ட நட்சத்திர பெண்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பம் மற்றும் உறவுகளுக்குள் மனஸ்தாபம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் தகப்பன் வழி உறவுகளிடம் பொறுமையாக இருக்கவும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தினமும் ஏதாவது ஒரு பயத்தில் தவிப்பார்கள். செலவுகள், வேலை குறித்த அச்சம் இருக்கும். எனினும் கடந்த காலங்களில் இழந்தவை எல்லாம் திரும்பி கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர பெண்களுக்கு மன ரீதியான பிரச்சனைகள் விலகி நன்மைகள் வந்து சேரும்.
வியாபாரிகளே புதிய முதலீடுகள் செய்வீர்கள். விளம்பரங்கள் மூலம் தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் நிம்மதி ஏற்படும். எனினும் ஒரு வருட காலத்துக்கு கடன் வாங்குவதில் கவனம் தேவை. உத்தியோகஸ்தர்களை அதிக சம்பளத்துடன் புது வேலை கிடைக்கும். உங்களை ஆதரிக்கும் புதிய அதிகாரி வந்து சேர்வார். நீதிமன்ற தீர்ப்புகள் சாதகமாகும். கும்பராசி அவிட்டம் மூன்று நான்காம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கான தனித்தனி பலன்கள். முதலாவதாக அவிட்டம் நட்சத்திரம், முயற்சி தள்ளி போகும். பொது பலன். அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ராகு கேது குருவின் சஞ்சாரம் சாதகமான நிலையில் இருப்பதால் நினைத்த செயல்களில் வெற்றி உண்டாகும். வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகளை அடைவீர்கள். செல்வாக்கு உயரும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். மூன்று நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஏழரை சனியும் ராகு கேதுக்களின் சஞ்சாரமும் எதிர்மறை பலன்களையே ஏற்படுத்தும் என்பதால் இக்காலத்தில் செயல்களில் நிதானம் தேவை. புதிய முயற்சிகளில் கவனமுடன் ஈடுபட வேண்டும். அறிமுகம் இல்லாத நபர்களை நம்பி எந்த ஒரு செயலிலும் இக்காலத்தில் இறங்க வேண்டாம். வாகன இயக்கத்திலும் இயந்திர பணியிலும் எச்சரிக்கை அவசியம். தொழில். அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை உண்டாக்கும். மூன்று நான்காம் பாதங்களில் பிறந்தவர்கள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். தொழிலிலும் போட்டி அதிகரிக்கும். மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு புதிய தொழில் தொடங்கும் முயற்சியை மேற்கொள்ளலாம். பணியாளர்கள் முதல் இரண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றமான பலன் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். பணியாளர்களின் செல்வாக்கு உயரும். விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்படும். மூன்று நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இக்காலத்தில் எதிர்பாராத நெருக்கடி தோன்றும். வேலையில் சங்கடமான நிலை ஏற்படும். மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வதால் பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்கலாம். பெண்கள் முதல் இரண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வாழ்வில், தொழிலில், பணியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். வேலைக்காக காத்திருந்தவர்களின் முயற்சி வெற்றியாகும். திருமண வயதினருக்கு வரன் அமையும். பணியிடத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். மூன்று நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு செயல்களில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதும் உடல் நலனில் கவனம் செலுத்துவதும் மிகவும் அவசியம். பணிபுரியும் இடத்தில் மேலதிகாரிகளால் நெருக்கடி தோன்றும் என்பதால் வேலைகளில் கவனமுடன் செயல்படுவது நன்மையாகும். கல்வி. முதல் இரண்டு பாதங்களில் பிறந்தவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துவர். ஆசிரியர்களின் அறிவுரைகளை ஏற்று செயல்பட்டு எதிர்பார்த்த மதிப்பெண்களுடன் தேர்வில் வெற்றி பெறுவீர்கள். மூன்று நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத சங்கடம், நெருக்கடிகள் உண்டாகும் என்பதால் படிப்பில் கவனம் சிதறுவதற்கு வாய்ப்பு உண்டு. படிப்பில் மட்டும் முழுமையாக கவனம் செலுத்தினால் மட்டுமே தேர்வில் வெற்றி பெற முடியும். உடல்நிலை. ஒன்று இரண்டாம் பாதத்தினருக்கு உடலில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். மூன்று நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு பரம்பரை நோய், தொற்று நோய் என்பதுடன் வாகன பயணத்தில் சில சங்கடங்களும் விஷ ஜந்துக்களும் பாதிப்பும் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனம் அவசியம். குடும்பம். முதல் இரண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும்.
புதிய சொத்து வாங்கும் எண்ணம் நிறைவேறும். பதவி உயர்வு ஏற்படும். பொருளாதார நிலை உயரும். மூன்று நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்ப்பு தள்ளி போகும். பண வரவில் தடை உண்டாகும். செயல்களில் தடுமாற்றம் ஏற்படும் என்பதால் கவனம் அவசியம். பரிகாரம்: காளத்தீஸ்வரர் குலதெய்வத்தை தினமும் வழிபட்டு வர சங்கடங்கள் மறையும். இரண்டாவதாக சதயம் நட்சத்திரம், நெருக்கடி அதிகரிக்கும். பொது பலன்: இக்காலத்தில் ஜென்ம சனியும் ராகு கேதுக்களின் சஞ்சார நிலைகளும் மே பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குருவின் சஞ்சார நிலைகளும் சாதகமாக இல்லை என்பதால் செயல்களில் கவனம் அவசியம். மற்றவர்களின் ஆலோசனைகளை ஒரு முறைக்கு நூறு முறை யோசித்து அதன் பிறகே முடிவிற்கு வருவது நன்மையாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் இக்காலத்தில் வேண்டாம். பத்திரங்களில் கையெழுத்திடுவதாக இருந்தால் நன்றாக யோசித்து கையெழுத்திடுவதால் சிக்கல்கள் ஏற்படாமல் போகும். அதிகபட்சமான ஆசைகளுக்கு ஆட்பட்டு குறுக்கு வழியில் செல்பவர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடிகள் தோன்றும். அறிமுகம் இல்லாத நபர்களை நம்பி எந்த ஒரு செயலிலும் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தில் முடிந்தவரை அமைதியாக செல்வது நல்லது. தொழில் தொழிலில் எதிர்பாராத தடைகள் உண்டாகும். புதிய முயற்சிகள் பலன் தராமல் சங்கடத்தை ஏற்படுத்தும். இக்காலத்தில் ஒவ்வொரு அடியையும் நிதானமாக எடுத்து வைக்க வேண்டும். புதிய முதலீடுகளும் தொழிலை விரிவு செய்யும் முயற்சிகளும் மே பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு பலன் தரும். தொழிலை விரிவு செய்யும் முயற்சிகளும் மே பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு பலன் தரும். தொழில் முன்னேற்றம் அடையும். அதுவரை அனைத்திலும் கவனம் அவசியம். பணியாளர்கள் பணிபுரியும் இடத்தில் உழைப்பு அதிகரிக்கும். வருமானம் எதிர்பார்த்த அளவிற்கு இல்லாமல் போகும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். பணியில் முழுமையான கவனம் இருந்தால் மட்டுமே வேலையை உங்களால் தக்க வைக்க முடியும். பணியாளர்களிடம் மேலதிகாரிகள் கண்டிப்பாக நடந்து கொள்வர். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பர். பெண்கள் குடும்பத்தினரின் ஆலோசனை ஏற்று செயல்படுவதால் நன்மை உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் வேலைப்பளு அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். வயிறு, கர்ப்பப்பை போன்றவற்றில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு என்பதால் உடல் நிலையில் கவனம் தேவை. பயணத்திலும் எச்சரிக்கை அவசியம். சுயதொழில் புரிபவர்கள் வரவு செலவில் கவனமுடன் இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளை இக்காலத்தில் ஒத்திவைப்பது நல்லது. கல்வி ஆசிரியர்களின் ஆலோசனைகளை ஏற்று செயல்பட வேண்டிய காலம் இது. படிப்பில் முழு கவனத்தையும் செலுத்துவதால் எதிர்பார்த்த மதிப்பெண் பெற முடியும். விளையாட்டு, பொழுதுபோக்கு போன்றவற்றை பொதுத் தேர்வு வரையில் ஒத்தி வைப்பது நன்மை தரும். உடல்நிலை பரம்பரை நோய்கள் மீண்டும் தலை தூக்கும். தொற்று நோய்களும் சங்கடத்தை ஏற்படுத்தும். எதிர்பாராத விபத்துகளால் மருத்துவ செலவு அதிகரிக்கும். உடல் நலனில் இக்காலத்தில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். உடலில் சிறிய தொந்தரவு உண்டானாலும் உடனடியாக மருத்துவம் செய்வது நன்மையாகும். குடும்பம் ஜென்ம சனி, இரண்டாம் இட ராகு, எட்டாம் இட கேது, தொடர்ந்து ஜென்ம ராகு, ஏழாம் இடத்தில் கேது, மூன்று நான்காம் இடங்களில் குரு போன்ற சஞ்சார நிலைகளால் நெருக்கடி அதிகரிக்கும். குடும்பத்தில் சங்கடங்கள் தோன்றும். உறவுகளிடம் பகை உண்டாகும். தம்பதியரிடம் பிரச்சனை தலை தூக்கும். சிலர் வெளியூர் வசிக்கும் நிலை ஏற்படும். சோ தொழில், உத்தியோகம் போன்றவற்றில் உண்டாகும் சங்கடங்களால் எந்த ஒன்றையும் சரிவர நடத்த முடியாமல் போகும். இக்காலத்தில் நிதானம் என்பது மிக அவசியம். புதிய முயற்சிகளை ஒத்தி வைப்பதுடன் குடும்பத்தினருடன் அனுசரித்து செல்வதால் தைரியம் உண்டாகும்.
பரிகாரம்: ஹனுமான் வழிபாட்டுடன் திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, குச்சனூர் போன்ற கோயில்களை தரிசிப்பது நலமளிக்கும். மூன்றாவதாக பூரட்டாதி நட்சத்திரம், செலவு அதிகரிக்கும். பொது பலன்: இக்காலத்தில் செயல்களில் நிதானம் அவசியம். முயற்சி இழுபறியாகும். உடல் நலனில் பின்னடைவு உண்டாகும். செலவு அதிகரிக்கும். குடும்பத்திலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். வரவேண்டிய பணம் வருவதற்கு தாமதமாகும். தொழில், வியாபாரம் போன்றவற்றில் எதிர்பார்த்த வருமானம் இல்லாமல் மனக்குழப்பமடையும். வீண் செலவு அதிகரிக்கும். கூட்டு தொழிலில் பிரச்சனைகள் ஏற்பட்டு ச உங்களை சங்கடப்படுத்தும். தொழில் தொழிலில் உழைப்பு அதிகரிக்கும். திட்டமிட்ட முயற்சிகள் லாபமாகும். விற்பனையில் கூடுதல் கவனம் தேவைப்படும். ஊழியர்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் இக்காலத்தில் ஒப்படைக்க வேண்டாம். அதனால் எதிர்மறையான பலன்களை உண்டாகும். எல்லாவற்றிலும் உங்கள் நேரடி கண்காணிப்பு இக்காலத்தில் அவசியம். பணியாளர்கள்: தனியார் நிறுவனத்தில் பணிபுரிபவர்களுக்கு அலைச்சலும் வேலையில் சங்கடங்களும் அதிகரிக்கும். எதிர்பார்த்த வருமானம் இல்லாமல் போகும். அரசு துறையில் பணியாற்றுபவர்கள் இக்காலத்தில் பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இல்லையெனில் மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாக நேரும். பெண்கள்: இக்காலத்தில் வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதால் குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். சுயதொழில் செய்பவர்கள் புதிய முதலீடுகள் செய்வதற்கு முன் பலமுறை யோசிக்க வேண்டும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் வேலைப்பளுவிற்கு ஆளாக நேரும். இருந்தாலும் எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். சிலர் படிப்பிற்காக வேலைக்காக வெளிநாட்டிற்கு செல்வர். கல்வி: படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். ஆசிரியர்கள் அறிவுரைகளை பின்பற்றுவது நன்மை அளிக்கும். விடாமுயற்சி மட்டுமே நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பொதுத் தேர்வில் வழங்கும் என்பதால் மற்ற செயல்களில் கவனம் செலுத்தாமல் படிப்பது மிக அவசியம். உடல்நிலை: திடீர் திடீரென உடலில் சங்கடம் தோன்றும். இதுநாள் வரை மறைந்திருந்த நோய்கள் இப்பொழுது தலை காட்டும். சிலர் விபத்துகளிலும் சிக்க நேரும் என்பதால் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். நோயின் தாக்கம் ஆரம்பிக்கும் போதே மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்வது நலம் அளிக்கும். குடும்பம்: குடும்பத்தில் ஒரு நேரம் இருப்பது போல் மறுநேரம் நிம்மதி இல்லாமல் போகும். எதிர்பார்ப்புகள் இழுபறியாகும். தம்பதியரிடையே சச்சரவு ஏற்படும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதால் நிம்மதி உண்டாகும். ஆடம்பர செலவு, வீண் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. புதிய நபர்களை இக்காலத்தில் வீட்டிற்குள் அனுமதிக்க வேண்டாம். பரிகாரம்: பைரவர் வராகி வழிபாடு செய்வதுடன் உணவு, உடைதானம் செய்வதால் நன்மை அதிகரிக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிப்பெயர்ச்சி கும்ப ராசிக்கான பொது பலன் மற்றும் நட்சத்திர பலன்களை முழுமையாக பார்த்தோம். மற்ற ராசி மற்றும் நட்சத்திரங்களுக்கான பொது பலன் மற்றும் தனித்தனியான பலன்களை எங்களது சேனலில் காணலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்க கும்பராசி நண்பர் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.